He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
Lion date syrup நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.
இருக்கிறதுலே கொண்டாட்டமான டைம் யாருக்குன்னா இப்போ கடகத்துக்கு தான். ஏன்னா மூணு பேர் போலீஸ்காரங்க, சென்டரில் வந்து ஒரு அக்யூஸ்ட், அப்படியே குதிங்கால உட்கார வச்சு முட்டி முட்டி தட்டினா எப்படி இருக்கும், ஐயோ அம்மானு அதரவும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நிலைமைகள்ல தான் கடந்த ரெண்டரை வருஷம் இருந்தாங்க. ராகு வந்து அந்த இடத்துல உட்கார்ந்தாலும் உங்களுக்கு எந்த பாதிப்பும் கொடுக்காது. குரு பார்வை டைரக்டா ராகுவை பிளாக் பண்ணி உட்கார வச்சிடுறாரு. அதனால கண்டிப்பாக கடகராசி நண்பர்களுடைய வீட்டில் நல்ல காரியங்கள் சுப காரியங்கள் இனிமேல் ஏற்படும். வாழ்க்கையில திருமணமாகாம ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க, அத்தனை பேருக்கும் திருமணம் ஆகும். Right time, right place, right person அப்படி இருந்தால் தான் லக்கு ஃபேவர் ஆகும். இப்போ கடகத்துக்கு அந்த மாதிரி ஒரு நிலைமை தெய்வ அனுகிரகத்தின் மூலியம் இப்போ ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு சனி போகும்போது மறுமணம் நடக்கும். நிறைய பேருக்கு டிவோர்ஸ் ஆயிருக்கும் பாவம், அவங்களுக்கெல்லாம் மறுமணம் கிடைக்கக்கூடிய ஒரு பிராப்தம் இந்த டைம்க்கு ஏற்படும். ஆனால் அடுத்த ரெண்டு வருஷம் கடகராசி நண்பர்கள் போகாத கோவில் எது அப்படின்னு கேட்கவே முடியாது. கடகராசி நண்பர்களுக்கு இல்லை, த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஆங்கிளில் உங்களுக்கு சந்தோஷத்தை கண்டிப்பாக அந்த சனி கொடுப்பாருன்னா டவுட் இல்லை. So basically it's a best time for you. அம்மா அப்பாவுடைய கால் பாதம் பணிந்து செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக ஜெயிக்கும். ஒரு முறையாறு நீங்கள் மந்திராலயம் போயிட்டு வரும். கடகத்தில் பிறந்த நபர்கள் ஒரு முறையாறு மந்திராலயம் போய் ரெண்டு நாள் இருந்துட்டு வாங்க, போகிறோம், சேவை செய்யுது. ராகவேந்திரர் வழிபாடுமா, எந்த இடத்துல ராகவேந்திரருடைய கோவில் இருந்தாலும் சரி அங்கே போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வர்றது பெரிய மாற்றத்தை பொதுவாக கொடுக்கும். மெயினாக வந்து குருமார்கள் வழிபாடு தான், சரணாகதி தத்துவம் தான்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த சனி பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்கள்ல அவங்க கவனமா இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள் அவங்க தாராளமா செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் டாக்டர் ஆச்சாரியா ஹரிஷ்ராமன் சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம். சார் சார் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சனி பெயர்ச்சி ஒரு தனி மனிதருடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் சார்?
வணக்கம், நமஸ்காரம். சரி, முதல் விஷயம் சனி மாறுறதுங்கிறது தான் அவங்க விஷயமே. அதாவது சனி மாறுறது வந்து மீனத்துக்கு மாறப்போகிறது. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக உங்களை லைஃப்பில் இனிமேல் சேமிப்புங்கிறது அவசியம் அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க. எனக்கு இன்றைக்கி வரக்கூடியது மாத சம்பளம் இருபதாயிரரூவா வருது, அதில் பதினஞ்சாயிரரூவா வந்து செலவாயிடுது. ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டாயிரரூவா மூவாயிரம் ரூபாய் நம்ம சேமிச்சு வைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கண்டிப்பாக உருவாக்கும். முதல் விஷயம் அது. ரெண்டாவது, எல்லாருடைய லைஃப்லேயும் இனிமேல் இன்சூரன்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு புரிஞ்சுக்கக்கூடிய நிலைமை. அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு ஏகப்பட்ட கிளைம் வரும். அதனால் அத்தனை பேருமே இனிமேல் நம்ம வீட்டுக்கு நம்ம ஃபேமிலிக்கு இன்சூரன்ஸ் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானம். இனிமேல் அவங்கவுங்க அவங்கவுங்க வஸ்துக்களை மட்டும் யூஸ் பண்ணுங்கிற ஒரு கிளாரிட்டி இனிமேல் பிறக்கும்.
சுத்தம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவோம், அது இனி ரொம்ப முக்கியம் அப்படின்னு புரிஞ்சுக்க வேண்டிய நிலைமையும் கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி லைஃப்பில் இனிமேல் நம்ம க்ரோத் நமக்கு முக்கியம். எப்போவுமே வந்து மற்றவங்க கீழே வேலை செய்கிறோம், இந்த மேலே வந்து நான் சுய தொழில் தொடங்கணும், அதுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் பெட்டராக இருக்கும்னு சொல்லி நீங்கள் தொடங்குறீங்களோ இல்லையோ அதற்கான ஐடியாஸ் வந்து உங்களுக்கு க்ரியேட் ஆகிடும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். பெண்களுக்கு ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா லைஃப்பில் இனிமேல் வந்து நம்ம சுய மரியாதை முக்கியம். என்னதான் இருந்தாலும் அதை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த கௌரவத்துக்காக நீங்கள் போராடக்கூடிய தன்மை இனிமேல் அதிகரிக்கக்கூடிய பிராப்தம். அதே மாதிரி லைஃப்பில் ஒரு ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு கூட்டணி, ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு குரூப்பில் நம்மளும் சேர்ந்து இனிமேல் நம்ம மனசை நல்லா வச்சுக்கணும், ஹெல்த்தை நல்லா வச்சுக்கணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து பெண்களுக்கு ரொம்ப அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் பேசிக்கலாக தனி மனித ஜாதகத்தின் மேலே பயங்கரமான ஒரு இம்பேக்ட் கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றமாக அந்த சனி இருக்க போகுது.
சார், இப்போ வந்து தனி மனிதருக்கு சொன்னீங்க. இப்போ தமிழகம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா தமிழகத்துல இந்த சனி பெயர்ச்சி வந்ததுக்கு அப்புறம் என்ன மாதிரியான மாற்றங்கள் நம்ம எதிர்பார்க்கலாம்?
இப்போ நீங்கள் ரீசன்ட் பாஸ்ட்டாக கேள்விப்படுறது நம்ம என்ன தேவைப்படுறோம்? திருப்பரங்குன்றம், சிக்கிந்தர் மலையா இல்லை திருப்பரங்குன்றமான்னு. ஏன் அதை அந்த இடத்த மட்டும் நம்ம டார்கெட் பண்ணுறோம்? இன்ஃபேக்ட் அழகர் கோவில் ஒரு இடமா இருக்கிறது. மதுரையை பேஸ் பண்ணி திருச்சியை பேஸ் பண்ணி தான் அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு அரசியல் நகர்வுகளே இருக்கும்னு சொல்லலாம். சனி போய் அந்த இடத்துல உட்காந்ததான் பயங்கரமான பேசு பொருளாக இருக்கக்கூடிய அது மெயினாக அதுதான். அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாதிரி ஏரியாவும், கோயம்புத்தூரும் அந்த மாதிரி ஏரியா, கொங்கு மண்டலம் பெல்ட், இந்த சைடு சென்னை, இந்த நாலு ஜோன் தான் மெயின் ஜோன்ஸ். இதை வச்சு தான் வந்து என்டையர் அரசு அரசியல் நகர்வுகளே நடக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து இப்போ அஷ்டம சனி முடிஞ்சுது. அப்போ இனிமேல வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லா வளர்ச்சி பாதையை கண்டிப்பாக பார்க்கலாம்னு சொல்லலாம். குரு மாறுறது மிதுனத்துக்கு மாறப்படுது. அதனால மெயினாக ட்ரிப்ளிகேன் மாதிரி இடங்கள், மயிலாப்பூர் மாதிரி இடங்கள், இந்த இடங்கள்லாம் பயங்கரமான குரோத்து பார்க்கும். டைரக்ட் பார்வை, குரு பார்வை வந்து கொங்கு மண்டலத்து மேலே விழுகிறது. கொங்கு மண்டலத்தை பாசிபிளாக கேபிட்டல் சிட்டி ஆகும், இல்லை ஒரு செப்பரேட் கேபிட்டல் ஆகும், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அனௌன்ஸ் பண்ணி ஒரு காரிடார், இப்போ நம்ம எப்படி எஸ்சிசெட் ஜோன்லாம் சொல்கிறோம், இந்த மாதிரி ஸ்பெஷல் அட்டென்ஷன், ஸ்பெஷல் விஷயங்கள்லாம் அடுத்த ஒரு வருஷத்துலேயே வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, குரு பார்வை இருக்குது. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த சனி பயிற்சியும் சரி, குரு மாற்றமும் சரி, கண்டிப்பாக சேஞ்சஸை கொண்டு வரும்.
சார், இப்போ தமிழ்நாட்டுக்கு சொன்னீங்க, உலகளாவிய மாற்றங்கள் அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும்?
சி இதில் ஒன்றே ஒன்று தான், உலக உலக அளவில் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக என்ன நிறைய பேங்க்ஸ் வந்து திவால் ஆகுமா. சனி மாற்றம் கொடுக்குதுன்னா வரைய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடம் குருவுடைய ஸ்தானம், அதாவது கரு ஊலம் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய ஏர்போர்ட்டில் பிரச்சனை வரும், நிறைய ஃப்ளைட்டு வந்து ப்ராப்ளம்ஸ் ஆகும். சில டைமில் வந்து ஃப்ளைட்டு ரூட் பண்ணி வேறு இடத்துக்கு ரூட் பண்ணி விடுவாங்க. அச்சுறுத்தல்கள், நீங்கள் வந்து ஃப்ளைட் இறக்குனீங்கன்னா கொண்டுருவேன், அந்த மாதிரிலாம் வந்து ஒரு பாம்பு, அந்த மாதிரி ஒரு அலர்ட்டு, ஹாக்ஸ் இதெல்லாம் நிறைய நடக்கும். போலியான விஷயம். ஆன்லைன் த்ரெஃப்ட் ஃப்ராடு வந்து நிறைய நடக்கும். நம்ம பார்க்குறது லெவல்லாம் இல்லை, நம்ம இமேஜினேஷனுக்கே தாண்டுற அளவுக்கு சில ஃப்ராடெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் யாருமே ஓடிபி வர்றதெல்லாம் பழைய காலம். இப்போல்லாம் ஒரு லிங்க் வந்தாவே கிளிக் பண்ணக்கூடாது. சாதாரணமாக நான் உங்கள் ஃப்ரெண்டுன்னு ரிக்வஸ்ட் வந்தாவே தொடக்கூடாது. அம்மோ நாராயணா அப்படின்னு நினச்சிக்கணும் நீங்கள். அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி உலக உலகளவில் பார்க்கும் பொழுது ஸ்ரீலங்கா கொஞ்சம் பாதிக்கப்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. சைனாவுடைய மெயின் யார் இருக்காங்களோ அவங்களுமே சட்ட சிக்கல்களில் லாக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள், அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை பிள்ளையார்பட்டி பேஸ்டாக இருக்கலாம், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அந்த மாவட்டத்திலேயே வந்து பிளவுபடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது
சார், ஏன் அதை குறிப்பிட்டு சிவகங்கைன்னு சொல்றீங்க
அந்த இடத்துக்குரிய ஸ்தானம் அது. அதாவது சில இடங்கள் நீங்கள் கேட்டீங்கல்ல, சனி பார்வைப்படும் போது சில இடங்கள் அதில் மேட்ச் ஆகிடும். அதனால அதை கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி உலகளவில் பார்க்கும்பொழுது ரொம்ப முக்கியமாக ஆஸ்திரேலியா பயங்கரமான மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். சனியுடைய பார்வை பலமும் சரி, குருவுடைய பார்வை பலமும் சரி, தொழில் வளர்ச்சி அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்கப்படுது. நீங்கள் யூஎஸை பற்றி பெருசாக பேசுகிறோம், நீங்கள் இந்த மாதிரி ஹண்ட்ரட் மில்லியன் கொடுத்துருங்க, ஒன் மில்லியன் எவ்வளோ சொல்கிறாருல ரேட் அவர், உங்களுக்கு வந்து சிட்டிசன்ஷிப்பே கொடுத்துறோம்லாம் சொல்கிறார்ல. அந்த மாதிரி ஆஸ்திரேலியாவும் வந்து பயங்கரமான ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும், அதில் டவுட்டு கிடையாது. அதே மாதிரி ப்ரூனி அப்படின்னு ஒரு நாடு இருக்குது, அந்த நாடுமே சரியான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இதெல்லாம் வந்து உலகளவில் இருக்கக்கூடிய ஒரு மாற்றம். இட்டலி வந்து பேசிக்கலாக நிறைய அடிபடக்கூடிய பிராப்தம் இருக்குது, ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில காம்பினேஷனில் மாட்டும் பொழுது அது இயற்கை பேரிடராகவும் எடுத்துக்கலாம், ஃபினான்ஷியல் ஃப்ராடாகவும் நடக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு மூணு விஷயங்களில் கொஞ்சம் பாதிப்புகளை பேசிக்கலாக கொடுக்கும். அதுவும் மெயினாக சொன்னால் நிறைய அந்த அடுத்த ஒன்றரை வருஷத்தில் குழந்தைகள் இறப்பு சதவீதம் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வே பேக் எடுத்து பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இதே கதை தான் ஓடி இருக்கும். நீங்கள் ராஜீவ் காந்தி இறந்த டைமிங்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இதுக்கும் அதுக்கும் கிட்டத்தட்ட மேட்ச் ஆகும். அப்போ இனிமேல் வந்து ஃபர்டிலிட்டி ரேட்டுக்கு ஜாஸ்தியான இன்ட்ரெஸ்டோட அது எப்படி நம்ம அந்த குழந்தையை காப்பாற்றி வெளியே கொண்டு வரணுங்கிற ரேட்டு வந்து நம்ம ஜாஸ்தியாக பார்த்துக்கணும். மெயின் விஷயம் அதுதான்.
சார்? இப்போ உலகளாவிய மாற்றங்கள் சொன்னீங்க. பன்னெண்டு ராசிக்காரங்களும் இந்த ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பாசிட்டிவா இருக்கும், ஏற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னா அது என்ன விஷயம் sir?
Hundred percent gold. கோல்டுக்கு வந்து எப்போவுமே ஒரு ராஜா மாதிரிங்க. ஆக்சுவலாக அது அதில் போட்டால் வந்து அதை தோக்கிற கதையே கிடையாது. என்னென்னா ஒரு ஒரு மாதம் ட்ராப் ஆகலாம், ஆனால் நல்ல மாற்றங்கள், நல்ல அந்த விலை உயர்வுங்கிறது நீங்கள் எப்போ வேணால் எடுத்து பார்க்கலாம். கோல்டு வந்து அபரிமிதமாக வளர்ச்சி. ரெண்டாவது ரொம்ப முக்கியமாக ஸ்டாக்ஸில் லாங் டேர்ம் ஸ்டாக்ஸ் தான் மெயினாக வேலை செய்யும். ஸ்டாக் மார்க்கெட்டே கிராஷ் ஆகும். இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நாலு மாதத்துல ஸ்டாக் மார்க்கெட் டவுனாக தான் இருக்குது. அடுத்து ரெண்டு மூணு மாதத்துக்கு அப்படி தான் இருக்கும். இன்ஃபேக்ட் ரெண்டரை வருஷத்துக்கு வந்து அன்பிரடிக்டபிள்ங்கிற ஒரு ஜோன் தான் ஓடும். அது ரொம்ப முக்கியமாக அந்த லாங் டேர்ம் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும்.
சார், இந்த சனி பெயர்ச்சி பன்னெண்டு ராசியிலேயே இவங்களுக்கு டாப் அப்படின்னா அது எந்தெந்த ராசி?
அதில் ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ஏ கிளாஸாக இருக்குது, மெயின் அதுதான். அடுத்தது ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசி நண்பர்களுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ மிதுனம், தனுசு இந்த ரெண்டு ராசிகளுக்குமே பொதுவாகவே பெரிய ஒரு சக்ஸஸ்.
அதாவது லைஃப்பில் இந்த மாதிரி டைம் இனிமேல் வராது அப்படின்னு நம்ம சொன்னோன்னா துலாம் ராசிக்கு அந்த அளவுக்கு செம்ம டைம் ஆக்சுவலாக. ஸோ இந்த மூன்று ராசிகளுக்கும் நிஜமாவே செம்மையான டைம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராப்ளம்.
சார், இப்போ வந்து இந்த மூன்று ராசிக்காரர்கள்னு சொன்னீங்க. நம்ம நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலேயே வந்து இப்போ நம்ம சொல்ற சனிப்பெயர்ச்சி வந்து லக்னத்துக்கு அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னீங்க. இதை நாங்க ராசியா எடுத்துக்கணுமா இல்லை லக்னமா எடுத்துக்கணுமா?
இல்லைம்மா, லக்னம் அதிகமாக வேலை செய்யும். லக்னம் தான் ரொம்ப அதிகமாக வேலை செய்யும். ராசியாக இருக்கும்பொழுது உங்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் மேட்ச் ஆகும் கண்டிப்பாக.
சார், இப்போ இந்த சனி பெயர்ச்சியில இந்த மூன்று ராசி லக்னக்காரங்கள் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னா அது யார் யார்?
அதாவது சிம்மம் மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அஷ்டம சனி கனெக்ட் ஆகும்பொழுது வேறு வேறு ஆட்கள்லாம் கனெக்ட் ஆவாங்க. நமக்கு தெரியாத ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி உள்ளே வந்து பேசுவாங்க, அவர் நல்லவங்க மாதிரி உள்ளே வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் தெய்வ அனுகிரகம் இல்லை, எல்லாருக்குமே ஒரு கடவுள் ஒரு லக்கி பாஸ்கரை கொடுக்குற மாதிரி குரு வந்து பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் உட்காரும் பொழுது லக்கி பாஸ்கர் கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் நமக்கு வந்து தீர்க்கதரிசி ஒரு பாதையை காட்டுறதுக்கு வந்து யாரோ ஒருத்தர் வருவாங்க. அதனால் வந்து பொதுவாகவே இவங்களுக்கு மோசம், இவங்களுக்கு படு மோசம் அப்படிலாம் சொல்கிற மாதிரி எதுவுமே பண்ணாது. மெயினாக என்னென்னா அந்த குரு உட்காந்துருக்கிற இடம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கனால சனியோடைய பவர் வந்து குறைஞ்சிருது. அதனால யாருக்கும் பெருசாக பாதிப்பு அப்படின்னு சொல்கிற மாதிரி தோணல.
சார், இந்த சனி பெயர்ச்சி கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
இருக்கிறதுலே கொண்டாட்டமான டைம் யாருக்குன்னா இப்போ கடகத்துக்கு தான். ஏன்னா மூணு பேர் போலீஸ்காரங்க, சென்டரில் வந்து ஒரு அக்யூஸ்டு, அப்படியே குதிங்கால உட்கார வச்சு முட்டி முட்டி தட்டினா எப்படி இருக்கும், ஐயோ அம்மானு அதரவும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நிலைமைகளில் தான் கடந்த ரெண்டரை வருஷம் இருந்தாங்க. அந்தளவுக்கு பாதிப்பு. சும்மா சாதாரணமாக சொல்கிற மாதிரிலாம் இல்லை. லைஃப்பில் வந்து எந்த இந்த மாதிரி டைம் பீரியட்லாம் வாழ்க்கையில் வரக்கூடாதுங்கிற நிலைமை. ஏன்னா இவங்களுக்கு அந்த ஹெல்ப் பண்ணுற மாதிரி குரு பார்வையும் இல்லை. ரிஷபத்தில் போய் குரு உட்காந்துருந்தார், அதுக்கு முன்னாடி மேஷத்தில் உட்காந்துருந்தார், எந்த விதத்துலையுமே கனெக்டே இல்லை. அதனால் வந்து யாரோ ஒருத்தர் காப்பாற்றுவானான்னு சொல்லி கையை வந்து மேலே மேலே தூக்கி பார்த்தாங்க. வீட்டில் பெரியவங்களும் காப்பாற்றலை, எந்த ஒரு ஃப்ரெண்டும் காப்பாற்றலை, நிறைய கஷ்டம். இன்ஃபேக்ட் ஓப்பனாக சொன்னால் நரகம். அந்த மாதிரி நிலைமைகளில் தான் கடகராசி நண்பர்கள் இதுக்கு முன்னாடி இருந்தாங்கன்னு சொல்லலாம். அவங்க வாழ்க்கையே தப்பு தப்பாக போயிருக்கும். இப்போ நிறைய பேர் கண்ணில் ஒரு நாள் கூட தண்ணி விடாமல் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எத்தனை பேர் கமெண்ட்டில் எழுதுவாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு மோசமாக இருந்திருக்கு. ஆனால் பாக்யஸ்தானத்துக்கு இப்போ வந்து சனி போகிறான் அப்படிங்கிறனால ஒரு பெரிய விமோச்சனம், ஹண்ட்ரட் பர்சன்ட் விமோச்சனம். நிறையா பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ராகு வர்றான், மழை விட்டாலும் தூறல் விடலைங்கிறது. என்னம்மா டைலாக் இது? ராகு வந்து உட்காந்துருக்காருன்னா அவர் கண்டிப்பாக பிரச்சனை பண்ணுவார்னா பிரச்சனை பண்ணுவார். அவருக்கு பிரச்சனை பண்ணுறதுக்கு அவர் கையில் வந்து ஒரே ஒரு ஆயுதம் வேணும், கை கால் ஆட்ட முடியணும், அப்போ தான் ஒரு பிரச்சனை பண்ண முடியும். குரு வந்து அந்த ஆயுதத்தை டிஸ்கனெக்ட் பண்ணுறாரு, கை காலை வந்து லாக் பண்ணி சுற்றி போட்டு உட்கார வச்சிடுறாரு. அப்போ என்ன பண்ண முடியும்? ராகுனால எதுவுமே பண்ண முடியாது. ராகு வந்து அந்த இடத்துல உட்காந்தாலும் உங்களுக்கு எந்த பாதிப்பும் கொடுக்காது. குரு பார்வை டைரக்டாக ராகுவை பிளாக் பண்ணி உட்கார வச்சிடுறாரு. அதனால் கண்டிப்பாக கடகராசி நண்பர்களுடைய வீட்டில் நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள் இனிமேல் ஏற்படும்.
வாழ்க்கையில் திருமணமாகாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க. அத்தனை பேருக்கும் திருமணம் ஆகும். அதாவது கூட வேலை செஞ்சுருப்பாங்க, இவங்களோட ஜூனியராக இவர் வந்து ஒருத்தர் ஜாயின் பண்ணுவார். அதே அஷ்டம சனியில் அவங்களும் வந்திருப்பாங்க, இவங்களும் வந்திருப்பாங்க. அவங்களுக்கு ஆன்சைட் கிடச்சி போயிருப்பாங்க. இவங்களுக்கு அப்ளை பண்ணாங்க, ரிஜெக்ட் ஆயிருக்கும். எப்படின்னா பாஸ்போர்ட் வீசாவில் ரிஜெக்ட் ஆயிருக்கும், ஆனால் ஆஃபீஸ்லேருந்து ஓகே சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப மனவேதனையும் அசிங்கத்தையும் அவமானத்தையும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கடகராசி நண்பர்களுக்கு செம்ம டைம். லைஃப்பில் உங்களுக்கு நடக்க வேண்டிய எந்த விஷயமா இருந்தாலும் இப்போ நடக்கும். தெய்வ அனுகிரகம் இல்லாத காரியம் வந்து அஷ்டமத்தில் சனி இருக்கும் பொழுது தெய்வ அனுகிரகம் இருக்காது. நீங்கள் என்ன தான் பண்ணாலும் ஒன்றுக்கு நாலு நாலு தடவை பண்ணணும். Five five times you have to do, only then it will be successful. ஆனால் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் வந்து சனி உட்காரும் பொழுது கண்டிப்பாக தெய்வ அனுகிரகம்ங்கிறது இருக்கும். தெய்வ அனுகிரகம்ங்கிறது இருக்கிறதுனால எப்படின்னா, ஒரு ரன்னிங் ரேஸில் நாலு பேர் ஓடுறாங்க, நாலு பேர் தான் ஓடுறாங்க. அஷ்டம சனி ஓடும்பொழுது லாஸ்ட்டாக வருவான். இதே வேற இடத்துல சனி இருக்குது, லக்னம் அஞ்சு ஒம்போதில் வந்து சனி இருக்குது அப்படின்னா தெய்வ அனுகிரகத்தானே வேலை நடக்கிறதுனால அவர் ஃபஸ்ட்டு வருவார். ரெண்டுத்துக்கும் லாஜிக் எவ்வளோ தான். லக்கு இல்லைன்னா நீங்கள் எப்படி வந்து ஷைன் பண்ண முடியும்? Right time, right place, right person அப்படி இருந்தால் தான் லக்கு ஃபேவர் ஆகும். இப்போ கடகத்துக்கு அந்த மாதிரி ஒரு நிலைமை தெய்வ அனுகிரகத்தின் மூலியம் இப்போ ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். வீட்டில் முன்னோர்கள் சொத்து பஞ்சாயத்து இருந்ததுன்னா அது கிளியர் ஆகும். அப்பா கூட அம்மா கூட எப்பவுமே எதிர்பார்க்கு யாருமே கொஞ்சம் கூட நம்ம கூட அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்குன்னா அம்மா அப்பாவுடைய ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி வெளியூரில் வெளிநாட்டில் பசங்க இருக்காங்க, பேசி ரொம்ப நாள் ஆச்சுன்னா இப்போ பசங்க பேசுவாங்க. குடும்பம் ஒன்று சேரக்கூடிய பிராப்தம், இது எல்லாம் ஏற்படும். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு சனி போகும்போது மறுமணம் நடக்கும். நிறைய பேருக்கு டிவோர்ஸ் ஆயிருக்கும் பாவம், அவங்களுக்கெல்லாம் மறுமணம் கிடைக்கக்கூடிய ஒரு பிராப்தம் இந்த டைம்க்கு ஏற்படுறது. அதே மாதிரி லைஃப்பில் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் கொஞ்சம் கூட பணம் வரல, கஷ்டப்படுறேன் அப்படின்னா இப்போ இன்சூரன்ஸ் பணம் மூலியமாக பணம் வரும். யாரோ சொத்து முடிச்சு வச்சுருப்போம், பிரச்சனை முடிச்சிருப்போம், அதுலேருந்து வரக்கூடிய ஒரு பணம், பூர்வீகத்திலேருந்து வரக்கூடிய பணம், அப்பா கிட்டேருந்து வரக்கூடிய பணம், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து அவங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி மனைவியுடைய சொத்து மூலியமாக வரக்கூடிய பணம், இல்லை கணவருடைய சொத்து மூலியமாக வரக்கூடிய ஒரு பணம். அதே மாதிரி ஒரு வாடகைக்கு ஒரு வீடு வந்து விட்டுருக்கீங்க, அதில் தகராறு இருக்கான்னா அந்த தகராறுலேருந்து முடிஞ்சு ஓரளவுக்கு நல்ல ஒரு அம்சம் பொதுவாக ஏற்படும். வேலை தொழிலில் நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். இருக்கிற வேலையிலேருந்து வேறு வேலைக்கு ஜம்ப் அடிக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அடுத்த ரெண்டு வருஷம் கடகராசி நண்பர்கள் போகாத கோவில் எது அப்படின்னு கேட்கவே முடியாது. அவ்வளோ அளவுக்கு கோவில்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆன்மீகம், ட்ராவல் இதில் தான் இருப்பாங்க அவங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா பத்ரிநாத்தில் இருப்பாங்கப்பா, திடீர்னு கேட்டால் இல்லைங்க நான் திருப்பரங்குன்றத்தில் இருக்கேன்பா, அப்புறம் மறுபடியும் கேட்டால் நான் ஸ்ரீரங்கத்தில் இருப்பேன். இதே பொழப்பு ஃபுல்லாக அடுத்த ரெண்டு வருஷம் ஃபுல்லாகவே கடகராசியில் பிறந்த யாராக இருந்தாலும் ட்ராவல் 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 தான், வாய்ப்பே கிடையாது. அவங்க வந்து அந்த அளவுக்கு பட்ட கஷ்டத்துக்கான விமோச்சனம், நல்ல சூப்பரான கிழி, அந்த கிழியை வந்து ஒரு பெரிய கூண்டில் போட்டு லாக் பண்ணி வச்சு சித்திரவதை பண்ணால் எப்படி இருக்கும், அதுதான். இப்போ என்னென்னா ஒன்பதாம் இடத்துக்கு சனி வரும் பொழுது அந்த பூட்டு வந்து உடஞ்சிரும், ஓப்பன் ஆகும், துவாரம் ஓப்பன் ஆகும். சுவாமியோடைய சொர்க்கவாசலுக்குள்ளே போய் எவ்வளோ அளவுக்கு நீங்கள் சந்தோஷப்படுவீங்களோ அந்த மாதிரி கடகராசி நண்பர்களுக்கு இல்லை த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஆங்கிளில் உங்களுக்கு சந்தோஷத்தை கண்டிப்பாக அந்த சனி கொடுப்பாருன்னா டவுட் இல்லை. So basically it's a best time for you. இந்த டைமில் ஆரம்பித்து ஜெயிக்காத காரியமே எதுவுமே கிடையாது. அதனால் எது பண்ணாலும் சரி, சிம்பிள் சொல்யூஷன், பரிகாரமே சொல்லிடல. அம்மா அப்பாவுடைய கால் பாதம் பணிந்து செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக ஜெயிக்கும். ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானத்தில் சனி போய் உட்காருக்கு, காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீடு. கால் பாத பூஜை செய்வது, சன்னியாசிகள் மகான்கள் தரிசனம் செய்வது, மெயினாக கால் பா காலுக்கு பாத பூஜைன்னு சொல்லுவோம். அது வீட்டில் யாராவது பெரியவங்க வர்றாங்க, இல்லை முன்னோர்கள் யாராக இருக்காங்க, ஒரு பெரிய சுவாமிஜி இருக்கார், இல்லை ஒரு சித்தர் இருக்காருன்னா அவங்களுக்கு இதை பண்ணி அந்த புரோக்ஷணம் பண்ணிக்கிறது பெரிய மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். நிறைய பேர் என்ன பெரிய பெரிய ஆட்கள் ஆனோடனே காலில் விழுகிறதெல்லாம் வந்து தப்பு, அதெல்லாம் அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிலாம் கிடையவே கிடையாதுமா. காலில் விழுந்து நமஸ்கரிக்கும் பொழுது கால் பாதம்ங்கிறது சனியுடைய ரூபம். உங்கள் வாழ்க்கையில் தலையெழுத்து மாறணும்னா பெரியவங்க காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுறதுல தப்பே கிடையாது. எல்லாரும் வந்து அவங்கவுங்க இஷ்டத்துக்கு காலில் விழுன்னு சொல்லலை, அதுக்குன்னு யோகியதாம்சம் இருக்கக்கூடிய ஆட்கள், அதற்குன்னு இப்போ உங்க ஒரு குருமார்களை பார்த்தா நீங்கள் காலில் விழுந்து நமஸ்கரிக்கிறதுல தப்பே கிடையாது. நம்ம அம்மா அப்பா காலில் விழுன்னா யார் யார் காலில் விழுவோம்? ஒரு வயசில் மூத்தவர், இல்லை அவரோட எக்ஸ்பீரியன்ஸில் அவர் மூத்தவர் அப்படின்னா கண்டிப்பாக காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணலாம், அது ப்ராப்ளமே கிடையாது. என் காலில் விழுந்தால் அது செட் ஆகாது அப்படின்லாம் கிடையவே கிடையாது. அது இப்போ ஃபேஷன் ஆயிடுச்சு நிறைய பேருக்கு, காலெல்லாம் விழக்கூடாது அப்படிலாம் தப்பு அப்படிலாம் கிடையாது. உடனே வந்து நம்ம குறைஞ்சு போயிடும் அவங்க ஏற்ற அப்படி அர்த்தமே கிடையாது. They are always taking into wrong conclusion. இங்கே வந்து நியாய தர்மம், தெய்வ புண்ணிய காரியங்கள், இந்த மாதிரி இடங்கள்லாம் நம்ம போகும்போது கண்டிப்பாக காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுறது நல்லது. தயவுசெய்து கடகராசியில் பிறந்த அத்தனை பேருமே இது மேலே பெரியவங்க காலில் விழுந்து நீங்கள் பாதம் பணிந்து வணங்கும் பொழுது லைஃப் மாறும். ஒரு முறையாறு நீங்கள் மந்திராலயம் போயிட்டு வரணும். கடகத்தில் பிறந்த நபர்கள் ஒரு முறையாறு மந்திராலயம் போய் ரெண்டு நாள் இருந்துட்டு வாங்க, போகிறோம். சேவை செய்யுது உங்களால் ஆன சேவை. அங்கே போய் பிராகாரம், பெரிய பிராகாரம், பிளே கிரவுண்ட் மாதிரி இருக்கும். சும்மா ஒரு ஒரு ஸ்கொயர் ஃபீட் தொடச்சி விட்டாவே போதும், அதுவே சேவை தான். கண்டிப்பாக மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும்னு சொல்லலாம். மந்திராலய மகான் மாதிரி ஒரு தெய்வமே கிடையாது. கலியுக காமதேனு கல்ப விருட்சம் மந்திராலய மகான் ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமி அனுகிரக கட்டாட்சம் உங்களுக்கு நல்லா இருக்கட்டும். உங்கள் லைஃப்பில் இனிமேல் க பட்ட கஷ்டங்கள்லாம் நீங்கள் வெளியே வரணும், நீங்கள் நல்லா இருக்கணும்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
கடகராசிக்காரங்க இந்த சனி பெயர்ச்சி காலத்துல இந்த இடத்துல இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்னா அது எந்த விஷயம் சார்?
மெயின் விஷயம் என்னென்னா, ஒன்பதாம் இடத்துக்கு எப்போல்லாம் இந்த சனி வருதோமா அப்போல்லாம் வந்து பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் நமக்கும் வரும். எங்கள் தாத்தாக்கு சுகர் இருந்தால் நமக்கு வரும், உங்கள் அம்மாவுக்கு வந்து பிபி இருந்தால் உங்களுக்கு பிபி வரும். இல்லை ஒரு கண்டினியூஸாக ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ஒரு க்ரானிக் டிசீஸாக இருக்குன்னா அது உங்களுக்கு இது வரைக்கும் இல்லைன்னா அது கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகிறக்கான பார்டர் லைன்லாம் கார ஆரம்பிக்கும். அதை பார்த்துக்கிட்டாங்கன்னா போகிறோம். வேறு இன்னொன்று, கர்மாங்கிறது யாருனாலையும் நிறுத்த முடியாது. It will so happen. அதனால் வந்து அதுக்கான ஒரு மாத்திரையோ மருந்தோ எடுத்துகிட்டு நம்ம ரெடி ஆகிறது தான் பேசிக்கலாம். நல்லா
இப்ப கடகராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலத்துல கை கொடுக்கக்கூடிய வழிபாடு அப்படின்னா அது என்ன வழிபாடு சார்?
ராகவேந்திரர் வழிபாடுமா, எந்த இடத்துல ராகவேந்திரருடைய கோவில் இருந்தாலும் சரி அங்கே போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வர்றது பெரிய மாற்றத்தை பொதுவாக கொடுக்கும். மெயினாக வந்து குருமார்கள் வழிபாடு தான்மா, சரணாகதி தத்துவம் தான்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுதான். முடியலைன்னா குலதெய்வத்துடைய அனுகிரகம், குலதெய்வத்துக்கு போயிட்டு வர்றது நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.
சார், கடக ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் கொடுக்கலாம்னா அது எவ்வளோ பர்சன்டேஜ் சார்?
சரி, சந்தோஷத்தின் அடிப்படையில் எப்படி பார்த்தாலும் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே கொடுக்கலாம். அதே மாதிரி பொருளாதாரத்தின் அடிப்படையிலும் பட்ட கஷ்டங்கள் இது மேலே இருக்காது. அதனால அவங்களுக்கும் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே கொடுக்கலாம். So basically they can be happy.
கடகராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது, இந்த இடங்கள்ல கவனமா இருங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயங்களா அமைய போகுது இந்த சனி பெயர்ச்சி காலத்துல அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களையும் ராகவேந்திரர் வழிபாடு உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கை கொடுக்கும், அவரை புடிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களையும் எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமா இதை பார்க்கிற நேயர்கள் அவங்களுடைய வாழ்க்கையிலையும் இதை பின்பற்றி இந்த சனி பெயர்ச்சி காலத்தை அவங்களுக்கு சாதகமானதாக மாற்றி வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றிம்மா, வணக்கம்.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
Lion date syrup நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.